இந்த பசங்களை புரிஞ்சிக்கவே முடியாது இல்லையா? ஏன்னா பொண்ணுங்க மாதிரி பசங்க அம்மா அப்பா கிட்ட அடிக்கடி பேச மாட்டாங்க, எல்லாத்தையுமே பகிர்ந்துக்க மாட்டாங்க. ஆனாலும் இந்த குடும்பம் தொடர்பாக நிறைய கனவுகளோடையும் லட்சியங்களோடையும் இருப்பது ஆண்கள் தான், ஆண் பசங்க. அதாவது 25 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே எப்படியாவது ஒரு வாகனம் வாங்கணும், அந்த வாகனத்தில் அம்மா அப்பாவை பக்கத்தில் வச்சு உட்கார வச்சு போகணும், நிறைய தூரம் பயணிக்கணும், அதில் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்கிற ஆசை ஆண்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, தங்கச்சியை கரை சேர்க்கணும், தம்பியை கரை சேர்க்கணும், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி குடும்பத்தை பற்றி அதிகமாக நினச்சாலும் ஆண்கள் அதிகமாக அதை வெளியில் பகிர்ந்துக்கிறது இல்லை. மனசுக்குள்ளே அதை பூட்டி வச்சு அந்த கனவுகளுக்காக அந்த சுமைகளுக்காக இப்போவே ஓட ஆரம்பிக்கிறவங்க தான் ஆண்கள். எனவே அதிகமாக குடும்பத்தை பற்றி அம்மா அப்பாவை பற்றி வெளியில் பேசிக்கலாட்டியும் ஆண்கள் நிறைய நேரங்களில் அதை யோசித்து தான் நடந்துகிட்ருப்பாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் குடும்பத்தை மையமாக வச்சு தான் நகர்ந்துட்டுருக்கும்.